Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
BSc in radiology and Imaging technology. இந்த டியூரேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் UG வந்து 3 இயர்ஸ் டியூரேஷன் வரும். அண்ட் இந்த கோர்ஸை வந்து யார் எடுக்க முடியும் அப்படின்னா 12th science group எடுத்தவங்க மட்டும்தான் இந்த கோர்ஸை படிக்க முடியும். என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் வந்து கவர் ஆகும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். Diagnostic radiology, breast imaging specialist, genitourinary radiology, cardiovascular radiologist, emergency radiology, radiation oncology, gastrointestinal radiology, nuclear radiology, neuro radiology, pediatric radiology. நான் இங்கே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னா கவர்மெண்ட்லேயும் நீங்கள் செக்டார்ஸில் ஒர்க் பண்ணலாம், இல்லைன்னா ப்ரைவேட் செக்டார்ஸ்லையும் உங்களோட ஓன் கிளினிக்ஸில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு நிறைய ஸ்கோப்ஸ் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்குன்னு நீங்க போனீங்கன்னா எவ்வளோ ஸ்கேன்ஸ் வந்து எடுக்கிறாங்க, நிறைய MRI scans வந்து எடுக்கிறாங்க. அப்படி நிறைய இருக்கும்போது எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, ஏன்னா நோயும் இப்போ அதிகமா இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸும் அதிகமாகும்போது அண்ட் ஸ்கேன்ஸ் சென்டர்ஸ் அது எல்லாமே சென்டர்ஸ் எல்லாம் நீங்க வந்து அதுல ஒர்க் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஸ்கோப்புன்னு பார்க்கும்போது நிறைய இன்க்ரீசிங்காகவே இருக்கு. அண்ட் ஜாப் ப்ரொஃபைல்ஸ்னா நீங்க வந்து என்னென்னவா ஒர்க் பண்ணலாம் அப்படின்னா both in private and government செக்டார்ஸ்ல இந்த விஷயங்கள்ல ஒர்க் பண்ணலாம். Medical image analysis scientist, marketing executive, X-ray technician, imaging research assistant manager, radiographer, ultrasound technician, professor, etcetera. Employment areas எங்கெங்க நீங்க ஒர்க் பண்ணலாம் அப்படின்னா educational and research இன்ஸ்டிடியூட்ஸ்ல நீங்க வந்து ஒர்க் பண்ணலாம். Radiology clinics and hospital, diagnostic சென்டர்ஸ்லயும் நீங்க ஒர்க் பண்ணலாம். இன்னைக்கு வீடியோல நம்ம ஒரு இன்க்ரீசிங் கோர்ஸை பத்தி தான் பார்த்தோம். அண்ட் இதுக்கான ஸ்கோப் வந்து உங்களுக்கு நிறையாவே இருக்கு. இந்த விஷயங்களை நீங்க வந்து படிச்சீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ்ல நீங்க பெட்டரா ரீச் பண்ணலாம். ஏன்னா சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸும் நிறைய இருக்கு, நோயும் நிறைய இருக்கு, பேஷண்ட்ஸும் இப்போ அதிகமாயிட்டு வராங்க என்விரான்மெண்டல் பொல்யூஷன்ஸ்னால. ஸோ அப்போ இந்த கோர்ஸை நீங்க எடுத்து படிச்சீங்க அப்படின்னா நீங்க நல்லா உங்களோட கரியர்ல லீட் ஆக முடியும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க எந்த காலேஜஸ்ல அட்மிஷன்ஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.